Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமா? ஓகே, இன்றைக்கி நம்ம கம்புக்கூழ் எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவு கம்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நம்ம இதை இப்போது நைட்டே வந்து ரெடி பண்ண போகிறோம். நைட்டு செஞ்சால் தான் மறுநாள் காலையில் அது நல்லா புளிச்சு போய் இருக்கும். அதில் நம்ம வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சதை மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அதை ஊற்றிட்டு கொஞ்சம் இதில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இதை நல்லா விஸ்கு வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கூழை வந்து நம்ம நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா மறுநாள் காலையில் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. ஸோ இப்போ நல்லா விஸ்க் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கட்டியாக எதுவும் இருக்குது அப்படின்னா இப்போவே நல்லா அதை கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ரெண்டு செம்பு அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கிளாஸ் அளவு நம்ம தண்ணி எடுக்கிறோன்னா அதுக்கு 2 செம்பு, அதாவது ஒரு கிளாஸுக்கு 1 லிட்டர் தண்ணி நம்ம ஊற்றணும். ஏன்னா இந்த கம்புக்கு வந்து நமக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். நம்ம இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கம்பை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம இதை லெட் வச்சு மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுறலாம். நல்லா அது கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம நடுவில் எடுத்து கொஞ்சம் கிண்டி விடணும். ஏன்னா இது வந்து கட்டி பிடிக்கிறோம் நிறைய. இதுக்கு நிறைய தண்ணியும் தேவைப்படும். ஆனால் தண்ணி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு கூட தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஆனால் எனக்கு தேவைப்படலை, ஏன்னா நான் ஃபஸ்ட்டே கரெக்டாக ஊற்றிட்டேன். அதனால் தண்ணி இதுக்கு தேவையில்லை, இதுவே போதுமானது. இப்போ இதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் அதை கிண்டணும். ஏன்னா இது வந்து அடிப்பிடிக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் நம்ம கைவிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஓகே, இது இப்போ வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீழே அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். ஓகே, இது வந்து இப்போ வெந்துட்டான்னு எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்துகிட்டு இதில் இந்த தண்ணியை வச்சு நம்ம இதில் தொட்டு பார்த்தா அது ஒட்டாமல் இருக்குது அப்படின்னா நமக்கு அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இது நல்ல சூடில் கொதிச்சிட்ருக்கும். நம்ம தனியாக மூடி வச்சிடலாம். ஒரு நீங்கள் அரை மணி நேரம் கழித்து அதை நீங்கள் எடுத்து பார்த்தப்போ நல்லா இந்த மாதிரி மேலே ட்ரையாக வந்திருக்கும். இதில் வந்து நீங்கள் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. அப்போ தான் நாளைக்கு வந்து அதை நம்ம எடுத்து நம்ம வந்து கூழ் செய்யல ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நல்லா புளிச்சு இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ திறந்து பார்க்கையில மறுநாள் காலையில் நமக்கு இந்த மாதிரி மேலே ஒரு மாதிரி இருக்கும். அதை மட்டும் நம்ம தனியாக கையில் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கலாம். நான் இப்போ இதுக்கு வந்து தயிர் நைட்டு ஃபுல்லாக இதை ஊறிட்டு நம்ம மறுநாள் எடுத்து இதை கஞ்சியாக நல்லா மோர் ஊற்றி இல்லை தயிர் ஊற்றி நம்ம கலந்து சாப்பிட்லாம். இப்போ நான் இதுக்கு வந்து தயிர் ஊற்றிருக்கேன்.
நல்ல கட்டியான தயிரை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் மேலே ஒரு லேயர் மாதிரி நமக்கு வரும் காஞ்சதுக்கப்புறம், அதை நம்ம தனியாக மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி இது கூட நம்ம கலந்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, நல்ல வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்கி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கணும் நமக்கு இது. அப்போ நம்ம குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு நம்ம இதெல்லாம் குடிச்சோன்னா ரொம்பவே நல்லது. ஹெல்த்தியான ஃபுட் இது. பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஆக்சுவலி காலையில் நாங்கள் ஃபுல்லாக போய் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வெயிலுக்கு நமக்கு இது நல்லா கூலிங்காக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயிட் லாஸ்க்கு, சுகர் பேஷண்ட் எல்லாருமே இதை வந்து சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.